Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நான்கு நான்குல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் பெருக்கற்பலன் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று மற்றும் அவற்றின் கூடுதல் தொண்ணூற்றி ஒன்று பை மூன்று எனில் அந்த மூன்று உறுப்புகளை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவத்தில் A, A R, A R square, A R cube அப்படி போயிட்டுருக்கோம். இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏங்கிற உறுப்பை ஆறால் பெருக்கிக்கிறோம். அடுத்து இந்த உறுப்பை ஆறால் பெருக்கிறோம். ஏங்கிற முதல் உறுப்பை அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு ஒரு ஆர் போட்டு பெருக்கிக்கிட்டே போகிறோம். அப்போ அதற்கு முந்தைய உறுப்புகளை வந்து எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா ஆறால் வகுப்போம். முதல் உறுப்பான ஏயை ஆறால் வகுத்தோம்னா அதுக்கு முந்தின உறுப்பு கிடைக்கும். இதை ஆறால் வகுக்கும் போது அதற்கு முந்தைய உறுப்பு கிடைக்கும். இதில் நமக்கு ஈஸியாக கால்குலேஷன் கண்டுபிடிக்கிறதுக்காக ஆர் ஸ்கொயர் ஆர் கியூப்னு எடுத்தோம்னா பெரிய எண்களாக வரும். ஈஸியான கால்குலேஷனுக்காக நம்ம இந்த மூன்று உறுப்புகளை மட்டும் எடுக்கிறோம். இந்த மூன்று உறுப்புகளின் பெருக்கற்பலன் நமக்கு கொடுத்துட்டாங்க. இந்த மூன்று உறுப்புகளின் கூடுதல் பலனும் கொடுத்துட்டாங்க. அந்த மூன்று உறுப்புகளையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளாக எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் A by R, A, A R இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இந்த மூன்று உறுப்புகளின் பெருக்கற்பலன் முதல்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏ பை ஆர் பெருக்கல் ஏ பெருக்கல் ஏஆர். நம்ம எடுத்துக்கிட்ட இந்த மூன்று உறுப்புகளின் பெருக்கற்பலன் கொடுத்துருக்குறாங்க முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. அதே மாதிரி இந்த மூன்று உறுப்புகளின் கூடுதல் பலனும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏ பை ஆர் கூட்டல் ஏ கூட்டல் ஏஆர் ஈக்குவல் டு தொண்ணூற்றி ஒன்று பை மூன்று. இதை சமன்பாடு ஒன்று, இதை சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் பயன்படுத்தி ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சி இங்கே வந்து பிரதியிட போகிறோம். ஸோ முதல் சமன்பாட்டில் நம்ம சுருக்க போகிறோம். இந்த ஆறும் இந்த ஆறும் கேன்சல் ஆகிடும். ஸோ நமக்கு மூன்று ஏ இருக்கும். அதை மூன்றையும் பெருக்கும்போது ஏ கியூப் ஈக்குவல் டு முந்நூற்றி நாற்பத்தி மூன்று. ஸோ இரண்டு புறமும் கியூப் ரூட் எடுக்க, ரெண்டு சைடும் கியூப் ரூட் எடுத்தோம் அப்படின்னா cube root of A cube equal to cube root of முந்நூற்றி நாற்பத்தி மூன்று. ஸோ இங்கே கியூபும் கியூப் ரூட்டும் நமக்கு கேன்சல் ஆகிடும். ஸோ இந்த சைடு நமக்கு ஏ வந்துடும். முந்நூற்றி நாற்பத்தி மூன்றை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா ஏழால் வகுக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி மூன்றை நான்கு ஏழா இருபத்தி எட்டு, மீதி ஆறு கிடைக்கும் அறுபத்தி மூன்று, ஒன்பது ஏழா அறுபத்தி மூன்று. அடுத்து இதையும் ஏழால் வகுத்தோம் அப்படின்னா ஏழு ஏழா நாற்பத்தி ஒன்பது. ஸோ கியூப் ரூட் ஆஃப் முந்நூற்றி நாற்பத்தி மூன்றை ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழுன்னு நம்ம எழுதிக்கலாம். ஸோ இப்போ மூன்று ஏழுக்கு ஒரு ஏழை வெளியில் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே கியூப் ரூட் இருக்குது. ஸோ ஏயின் மதிப்பானது ஏழு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.
இப்போ ரெண்டாவது சமன்பாடான இந்த சமன்பாட்டில் ஏங்கிற உறுப்பு மூன்றுலையுமே பொதுவாக இருக்குது. ஸோ ஏ வெளியில் எடுத்துக்கிறோம். ஸோ இங்கே ஏ வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன் பை ஆர் இருக்கும், ப்ளஸ் இங்கே ஏ வெளியில் எடுத்துட்டோம்னா ஒரு ஒன்று இருக்கும், கூட்டல் இங்கே ஏ வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஆர் மட்டும் இருக்கும், ஈக்குவல் டு தொண்ணூற்றி ஒன்று பை மூன்று. இங்கே நமக்கு ஏயின் மதிப்பு சமன்பாடு ஒன்றிலிருந்து நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். அந்த ஏ மதிப்பை இங்கே பிரதியிடுறோம். ஏழு பெருக்கல் இது உள்ள வந்து நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். ஸோ ஆர் வந்து மீச்சிமாவாக இருக்கும். ஸோ மேலே ஒன்று கூட்டல் இங்கே குறுக்கு பெருக்கல்ல ஒன்று பெருக்கல் ஆர் ஆறு, இங்கே ஆர் பெருக்கல் R R square equal to தொண்ணூற்றி ஒன்று பை மூன்று. ஸோ இப்போ நமக்கு பெருக்கல்ல இருக்கிற ஏழு அந்த சைடு வகுத்தலுக்கு போகும். அதே மாதிரி இங்கே வகுத்தல்ல இருக்கக்கூடிய ஆர் அந்த சைடு பெருக்கலுக்கு வரும். ஸோ ஒன்று plus R plus R square equal to ஏழு பை ஆறை அந்த சைடு தலைகீழியாக கொண்டு போகிறோம். ஸோ தொண்ணூற்றி ஒன்று பை மூன்று அப்படியே இருக்கும். இங்கே வகுத்தல்ல இருக்க ஆர் மேலே வரும், பெருக்கல்ல இருக்கக்கூடிய ஏழு இந்த சைடு வகுத்தலுக்கு வரும். ஸோ இதை வகுக்கிறோம். ஒரு ஏழு ஏழு, ஒரு ஏழு ஏழு, மீதி ரெண்டு இருபத்தி ஒன்று, மூன்று ஏழா இருபத்தி ஒன்று. அடுத்து இந்த ஆறை இந்த பதிமூன்றால் பெருக்கிக்கிறோம். இங்கே வகுத்தல் இருக்கக்கூடிய மூன்று அந்த சைடு பெருக்கல்ல வருது. ஸோ மூன்று பெருக்கல் ஒன்று plus R plus R square equal to பதிமூன்று பெருக்கல் ஆர். ஸோ இப்போ இந்த மூன்றால் உள்ள பெருக்கிக்கிறோம். மூன்று பிளஸ் மூன்று ஆர் பிளஸ் மூன்று ஆர் ஸ்கொயர், இந்த பதிமூன்று ஆர் பிளஸ் பதிமூன்று ஆர் இந்த சைடு மைனஸ் பதிமூன்று ஆறாக வருது. ஸோ நமக்கு இந்த சமன்பாடு ஒரு இருபடி சமன்பாடாக அமையுது. மூன்று ஆர் ஸ்கொயர் மைனஸ் பதிமூன்று ஆர் பிளஸ் மூன்று ஆர் அப்படின்னு சொல்லும்போது மைனஸ் பத்து ஆர் பிளஸ் இந்த மூன்று ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இந்த இருபடி சமன்பாட்டில் ஆருக்கு மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அதற்கு மூன்று பெருக்கல் மூன்று ஒன்பது, இந்த ஆறின் கெழுவான மைனஸ் பத்து. ஸோ பெருக்கற் பலனில் ஒன்பது வரணும், கூடுதல் பலனில் மைனஸ் பத்து வரணும். ஸோ ஒரு ஒன்பது ஒன்பது, ரெண்டுக்கும் மைனஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டையும் பெருக்கும்போது ப்ளஸ் ஒன்பது கிடைக்கும், இந்த ரெண்டையும் கூட்டும்போது மைனஸ் பத்து கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான ரெண்டு காரணிகள். ஸோ அதை இங்கே போட்டுக்கிறோம். மூன்று ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது ஆர் மைனஸ் ஆர் ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இந்த ரெண்டு டேர்ம்லையும் இருந்து மூன்று ஆறை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ஸோ இங்கே ஒரு ஆர் மட்டும் இருக்கும், மைனஸ் இங்கே ஒரு மூன்று இருக்கும். இந்த டேர்மில் மைனஸ் ஒன்றை பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா R plus sorry R minus மூன்று இருக்கும், ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லேயுமே ஆர் மைனஸ் த்ரீ பொதுவாக இருக்குது.
ஸோ இங்கே ஒரு மூன்று ஆர், இங்கே ஒரு மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ ரெண்டு டேர்மையும் தனித்தனியாக ஜீரோவுக்கு சமப்படுத்துகிறோம். ஆர் ஈக்குவல் டு மூன்று கிடைக்கும். ஜீரோவுக்கு சமப்படுத்தும் போது மூன்று ஆர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ, மூன்று ஆர் ஈக்குவல் டு ஒன்று, ஆர் ஈக்குவல் டு ஒன்று பை மூன்று. ஸோ ஆருக்கு நமக்கு இரண்டு மதிப்புகள் கிடைக்குது. ஸோ நமக்கு ஒரு ஏ மதிப்பும் ரெண்டு ஆர் மதிப்புகளும் கிடைச்சிருக்குது. நமக்கு தேவையான அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளை எடுத்து எழுதலாம். ஆர் வந்து மூன்றா இருக்கும்போது ஒரு அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி ஆர் மதிப்பானது ஒன்று பை மூன்றா இருக்கும்போதும் ரெண்டு செட் நான் வந்து நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ நமக்கு அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளாக நம்ம எடுத்தது A by R comma A comma A R equal to A மதிப்பானது ஏழு தான், அதை நம்ம பிரதிட்டுக்கிறோம். ஏழு பை மூன்று கமா ஏ மதிப்பு ஏழு, ஏழு பெருக்கல் மூன்று இருபத்தி ஒன்று. அதே மாதிரி ஆர் மதிப்பானது ஒன்று பை மூன்று அப்படின்னு இருக்கும்போது அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளை எடுத்து எழுதுகிறோம். So A by R, so A by ஆர்னு சொல்லும்போது ஏ பை ஒன்று பை மூன்று ஏ ஏ பெருக்கல் ஆர். ஸோ ஏ மதிப்பு ஏழு, ஆர் மதிப்பு ஒன்று பை மூன்று. ஸோ இங்கே வகுத்தல்ல இருக்கக்கூடிய இந்த பின்னமானது பெருக்கலாக மாறும். ஸோ மூன்று மேலே போகும், இருபத்தி ஒன்று, ஏழு பெருக்கல் மூன்று இருபத்தி ஒன்று கமா ஏழு கமா ஏழு பை மூன்று. ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதமாக நமக்கு அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் கிடைக்குது. நமக்கு கணக்கில் ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் பெருக்கற் பலனும் கூடுதல் பலனும் கொடுத்துட்டாங்க. அந்த மூன்று உறுப்புகளையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி ஆர்டரில் கால்குலேஷன் ஈஸியாக வர்றதுக்காக இந்த மூன்று உறுப்புகளையும் எடுக்கிறோம். இந்த மூன்று உறுப்புகளின் பெருக்கற் பலனுக்கு ஒரு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க, அதை பிரதியிட்டு ஒரு சமன்பாடு கண்டுபிடிக்கிறோம். கூடுதல் பலனுக்கு ஒரு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க, அதையும் பயன்படுத்தி ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிக்கிறோம். ஏ ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சு அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளை எழுதிடுறோம்.